உலகமெங்கும் இருக்கும் நமது Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொளியில நம்ம பார்க்க போகிறது சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சாதாரணமாக சூரிய பகவானுக்கெல்லாம் எந்த கிரகத்துக்குமே பெயர்ச்சி கிடையாது. கிரகங்கள் அங்கங்கே தான் இருக்குது. நம்மளோட பூமி நீள்வட்ட பாதையில் சுற்றுறதுனால தான் அந்த பெயர்ச்சிகளை நம்ம கணக்கில் கொண்டு வரோம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தவர் 16/12/2025 முதல் 13/1/2026 வரைக்கும் தனுசு ராசியில், அதாவது குரு பகவானோட இடம், அந்த இடத்துல குருவின் ஏழாம் பார்வையை பெற்று அதி அற்புதமாக சஞ்சாரம் பண்றார். கூடவே செவ்வாய் பகவானும் இருக்கார், சுக்கிர பகவானும் இருக்கார். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் 30 நாட்கள் பயணம் பண்றார். இந்த சூரிய பகவானுக்கு பார்த்தீங்கன்னா கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய 3 நட்சத்திரங்கள். உங்களுக்கே தெரியும், 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் சிம்ம ராசி, அதற்குண்டான அதிபதி சூரிய பகவான். இதுல என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த சூரிய பகவானுக்கு எங்க போனாலுமே இந்த கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரமும் பார்த்தீங்கன்னா முதல் ஒரு பாதம் ஒரு ராசியிலும், அதாவது உடலற்ற நட்சத்திரமாக இருப்பார். அடுத்த ராசியில 3 பாதங்கள், 2, 3, 4 ஆகிய 3 பாதங்கள், இது பார்த்தீங்கன்னா தலையற்ற நட்சத்திரமா இருப்பார். இப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கிருத்திகை 1ஆம் பாதம் மேஷராசியில விழருது. அது பார்த்தீங்கன்னா உடலற்ற நட்சத்திரம். அதே கிருத்திகை 2, 3, 4 ஆகிய பாதங்கள் ரிஷபராசியில விழுது. அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தலையற்ற நட்சத்திரம். அதுமாதிரி உத்திரம் சிம்மராசி அவரோட ராசி, அதுலேயே பார்த்தீங்கன்னா உடலற்ற நட்சத்திரமாக உத்திரம் 1ஆம் பாதம் மட்டும்தான் இருக்கும். அடுத்து கன்னி ராசியில உத்திரம் 2, 3, 4 ஆகிய பாதங்கள், இது பார்த்தீங்கன்னா தலையற்ற நட்சத்திரம். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திராடம், இந்த உத்திராடம் 1ஆம் பாதம் தனுசு ராசியில இருக்கு. தனுசு ராசி அப்படிங்கும்போதே அங்கே அவர் உடலற்ற நட்சத்திரமாக இருக்கார். அடுத்தது சனீஸ்வர பகவான், இது அங்கே பார்த்தீங்கன்னா தலையற்ற நட்சத்திரமாக உத்திராடம் 2, 3, 4 ஆகிய பாதங்களில் இருக்கார். இதில் ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா, இந்த குரு, செவ்வாய், சூரியன் இவங்க 3 பேரும் ஒரு அணி.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த உடலற்ற நட்சத்திரம் அப்படிங்கும்போது இந்த கிருத்திகை 1ஆம் பாதம், உத்திரம் 1ஆம் பாதம், உத்திராடம் 1ஆம் பாதம் பார்த்தீங்கன்னா ஒன்று செவ்வாயோட ராசியில் விழும் மேஷம், அடுத்தது ஒன்று சிம்மத்தில் அவரோட இதில் சூரியனோடது, அடுத்தது பார்த்தீங்கன்னா தனுசுல விழும் குரு. அப்படியே உல்டாவா பாருங்க, அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லாமே பி டீமில் விழும். ரிஷபராசி சுக்கிரன், கன்னிராசி புதன், மகர ராசி சனி, இவங்க 3 பேரும் பி டீம். அந்த வகையில் விழும். அதான் இதில் என்ன தாத்பரியம் அப்படின்னா, உலகம் சமநிலையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏ டீம் பி டீம் அப்படி இருந்தாலும் நவகிரகங்கள் நவகிரகங்கள் தான். அதுக்காகத்தான் இந்த தாத்பரியம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் தனுசு ராசியில் அதி அற்புதமாக குருவோட இடத்துல குருவோட 7ஆம் பார்வையும் வாங்கிட்டு சஞ்சாரம் பண்ணுறது ரொம்ப அற்புதம். 16/12/2025 முதல் 27/12/2025 வரைக்கும் கேது பகவானின் மூல நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்றார் மூலத்தில். 28/12/2025 முதல் 7/1/2026 வரைக்கும் சுக்கிர பகவானின் பூராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதற்கு அடுத்தபடியாக 8/1/2026 முதல் 13/1/2026 வரைக்கும் சூரிய பகவானின் உத்திராட நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதாவது சூரிய பகவானோட சொந்த நட்சத்திரம். அந்த வகையில் 30 நாட்கள் இந்த சூரிய பகவான் தனுசு ராசியில் சஞ்சாரம் பண்றார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து ஒரு மாதம் இந்த தனுசு முடித்த உடனே பார்த்தீங்கன்னா மகரத்தில் வராரு பாருங்க, உத்தராயணம் மறந்துடுறது. பயிர்கள் எல்லாமே செழிப்பாக இருக்கும், நல்ல ஒரு இது அறுவடையெல்லாம் முடிஞ்சு ரொம்ப அற்புதமான தைப்பொங்கல் எல்லாமே வரும். அப்போ இது தட்சிணாயன புண்ணிய காலத்தில் அந்த இறுதி கட்டத்தில் அவர் இருக்கார். யார்? சூரிய பகவான். தட்சிணாயனம் முடிஞ்சு உத்தராயணம் ஆரம்பிக்கிறது மகரத்தில் வரும்போது. ஆக இந்த சூரிய பகவான் தனுசு ராசியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உலகத்தில் க்ஷேமம் இருக்கிறது அதிகம். ஆமாம், இந்த கோவில் திருப்பணிகள், அந்த குடமுழுக்கு, இதெல்லாம் வந்து இந்த கும்பாபிஷேகம்லாம் நிறைய நடக்கும். ஆன்மீகம் தழைத்தோங்கும். அதேமாதிரி பாரத தேசத்தில் இந்த போட்டி பொறாமைகள் இதெல்லாம் குறையும். தங்கம் விலை கண்டிப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப் ஏறும். ஏன்னா பொன்னவனோட இடத்துல சூரிய பகவான் வரார், அதுவும் குருவோட 7ஆம் பார்வையும் வாங்கிக்கிறார். ஸோ சிவராஜ யோகம், குருவும் சூரியனும் சேர்ந்தாலே சிவராஜ யோகம். அதே மாதிரி பார்த்தாலும் சிவராஜ யோகம். அப்போ இந்த சிவராஜ யோகம் யாருக்கெல்லாம் நல்லபடியாக இருக்கும்? ஏன்னா எல்லா இடத்துலையும் எல்லாருக்கும் 12 மாசமும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் குருவோட பார்வை வாங்குறதுனால ஓரளவுக்கு எல்லாருக்குமே ஒரு சுபிக்ஷமான போக்கு கண்டிப்பாக இருக்குங்க.
அந்த வகையில் இந்த சூரிய பகவான் தனுசு ராசியில் 30 நாட்கள் சஞ்சரிக்கும் காலம் பொற்காலமாக இருக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறதுங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். அதேமாரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கல அப்படின்னா பண்ணிக்கங்க. இந்த பதிவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட மேலான பதில்களை நாங்கள் எதிர்பார்க்குறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான கன்னி ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சூரிய பகவானின் அதி அதி அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு விரையாதிபதி. கன்னிராசிக்காரா எவ்வளவு சம்பாதிச்சாலும் நிறைய செலவு பண்ணணுங்கிற ஒரு ஆர்வம் எப்போவுமே இருக்கும். அவள் எதுக்காவது ஒரு இதுக்கு செலவு பண்ணிகிட்டே இருப்பாள். ஒன்றும் மருத்துவ செலவுகள் இல்லை, சுப செலவுகள் இல்லைன்னா ஏதாவது ஒரு பொருளை வாங்கணும். நல்லா தான் ஓடிட்டு இருக்கும் டிவி, தூக்கி போட்டு வேறு டிவியே வாங்குவீங்க. அந்த வகையில் இந்த விரயாதிபதி சூரிய பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தாருன்னா உங்களோட சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல அதி அற்புதமாக உட்கார்ந்துட்டு நிறைய முயற்சிகளை உங்களுக்கு முன்னேற்றம் அடைத்தார். அதேமாரி உடன்பிறப்புகளின் வழியில் சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு உங்களோட ஒரு இதை காமிச்சிங்க. அங்கே ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டமாக இருந்தது. அதேமாதிரி உத்தியோகத்தில் உங்களோட முயற்சிகள், தொழில் வியாபாரத்தில் உங்களோட முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சது பெரிய விஷயம். அந்த வகையில் சகாயஸ்தானத்தை விட்டு விலகிய அந்த சூரிய பகவான் எங்கே வர்றாருன்னா உங்களோட சுகஸ்தானம் அப்படிங்கிற நாலாம் இடம் கேந்திரஸ்தானத்துக்கு வந்துடுறார். அதி அற்புதமான பலன்கள். ஏன் அப்படின்னா நாலாம் இடம் சுகஸ்தானத்தில் அவர் இருந்துட்டு ஏழாம் பார்வையை குரு பகவானின் பார்வையும் வாங்கிக்கிறார். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரே ஒரு விஷயத்துல கவனமாக இருங்க, உடல் ஆரோக்கியம், அவ்வளோதான். அதில் மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கோங்க. மற்றபடி சில பேருக்கு வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள்லாம் அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த நேரத்தில் வீடு, மனை, வாகனம் ஏதாவது ஒரு லேண்டாவது வாங்கி போட்டுறணும்னு நினச்சிங்கன்னா, திட்டம் போட்டிருந்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகிடும். அதுவே உடன்பிறப்புகள் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் உங்களுக்காக ரொம்ப என்ன செய்யணுமோ எல்லாம் செய்வாங்க. அதுமாதிரி தொழில் வியாபாரத்தை விருத்தி அடைய வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்சன்ட்ரேஷன் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் கொஞ்சம் விரக்தியாக இருந்தீங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல சனீஸ்வர பகவான், ரொம்ப டென்ஷனில் இருந்தீங்க. ஆனால் இப்போ அந்த டென்ஷன் குறையும், ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
16/12/2025 முதல் 27/12/2025 வரைக்கும் கேதுவின் மூலம் நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் ஞானக்காரகரோட நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருங்க, எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்க. அதுமாதிரி உத்தியோகமாகட்டும் தொழில் வியாபாரமாகட்டும் பொறுமையாக செய்யுங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு நடந்துக்கக்கூடாது. பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் நிதானமாக யோசித்து பண்ணுங்க, வெற்றி கிடைக்கும். 28/12/2025 முதல் 7/1/2026 வரைக்கும் 2, 9 கூடிய அதிபதி சுக்கிர பகவானின் பூராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் காத்திருக்கு. அதுமாரி ரொம்ப நாளாக திட்டம் போட்ட வேலைகள்லாம் இப்போ அற்புதமாக டக்கு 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 டக்குன்னு முடியும். ஏன்னா மனசில் எப்போவுமே சந்தோஷம் இருக்கும். இந்த காலகட்டம் தனவரவு தாராளமாக வரும். தனவரவு தாராளமாக வந்தாலே சந்தோஷம்தான் எல்லாருக்குமே. காசு தான், காசு, மணி, டப்பு, துட்டு. அப்போ இந்த தனவரவு தாராளமாக வர்றதுனால மனசும் சந்தோஷமாக இருக்கும், உடம்பும் சந்தோஷமாக இருக்கும். இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் இதெல்லாம் அற்புதமாக இருக்கும். தந்தையாரின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதேமாதிரி பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. பாகப்பிரிவினைகள்லாம் சுமூகமாக முடியும். இந்த நேரத்தில் எதிர்பாராத ஒரு தன வரவும் உங்களுக்கு காத்திருக்கு. வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் பொற்காலம்னே சொல்லலாம். அவன் நினைச்ச காரியங்கள்லாம் சாய்ச்சிக்கலாம். 8/1/2026 முதல் 13/1/2026 வரைக்கும் உங்கள் விரையாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் கண்டிப்பாக ஒரு எதிர்பாராத செலவை ஒன்றை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். செலவு, அது ஏதாவது ஒரு வகையில் செலவு. அதனால தான் நான் முன்னாடியே முதல்லயே சொல்லிட்டேன், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோன்னு. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்ததுனாலே உங்களுக்கு இந்த மருத்துவ செலவுகள் குறைவாக வரும். கண்ணா பின்னான்னு நம்ம சாப்பிட்றதுனால தான் உடம்பு கெட்டு போகிறது. அதிலெல்லாம் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டு நமக்கு என்ன தேவையோ அந்த உணவு எடுத்துக்கிறது ரொம்ப விசேஷம். அதனால தான் இந்த யோகா தியானம் இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். தியானம் பண்ணினாலே மன ஆரோக்கியம் கிடைக்கும். யோகா பண்ணிங்கன்னா உடல் ஆரோக்கியம். அதுதான் இந்த யோகா தியானம். ஏன்னா சூரிய பகவானாலே உடல் ஆரோக்கியம்தான். அதனால் அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த சூரியனுக்கு முத நாள் சனீஸ்வர பகவான், அந்த சனிக்கிழமை தான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னு. அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்கன்னா அந்த உடம்புல இருக்கிற உஷ்ணமெல்லாம் போயிடும். ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரெஷ்ஷாக இருப்பேன், உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். அதனால தான் சனி நீராடு.
நம்ம முன்னோர்கள் சும்மா சொல்லி வைக்கல. அதனால் சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாலுன்னா உடல் உஷ்ணம் குறையும், ஞாயிற்றுக்கிழமை சூப்பராக இருப்பேள். சரி, சூரிய வழிபாடு பண்ணினா ரொம்ப விசேஷம். அதே மாதிரி பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை நவக்கிரகங்களில் உள்ள பிதாக்காரகர் பித்ருக்காரகர் சூரிய பகவானுக்கு ஒரு நெய் தீபம் போட்டு வாங்கோ. முடிஞ்சால் ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே உங்களது விரையாதிபதி உங்களது சுகஸ்தானத்தில் அமர்ந்து அதி அற்புதமான சுப செலவுகளை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.